உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோம். சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. நீ எதனை நித்தம் நித்தம் பேணுவாயில் நீண்டாயுள் பெறுவாயோ. காலை மாலை உலாவி நீதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு கால நோடி போவானே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே. ஏழ் கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.